நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 1/7/2024, ஜூலை மாதம் 1ஆம் நாள் 2024ஆம் வருடம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஜூலை மாதத்தின் முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் வழங்கலாம். தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்பு தொடர்பான செயற்கைக்கோள் படத்தை தான், செயற்கைக்கோள் காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. அதன் அடிப்படையில் குஜராத் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை உங்களால் தெள்ளத் தெளிவாக இந்த செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக காண இயலும். அதனால் குஜராத் மாநிலத்தில் அடுத்த 24 மணி நேரம் என்பது மிகவும் உக்கிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்கவே முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் எவ்வாறு தமிழகத்தில் வெப்பசலன மழையானது உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக பதிவானதோ அதே போன்று இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே சமயம் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள் உட்பட தமிழகத்தினுடைய வடக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் கூட நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய வடகோடி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த பகுதிகளை நம்ம மென்ஷன் செய்து சொல்லிவிடலாம். அதே போல் கர்நாடக மாநில தெற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கேரளாவினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழையானது இருக்கிறது. அதாவது கொஞ்சம் வலுவான மழையானது பதிவாகும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கத்தினால. ஆனால் தமிழகத்தினுடைய தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்தவரையில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் குறைந்திருப்பதை நம்மால் காண இயலுகிறது. மீண்டும் இது வீரியம் அடையும், வீரியம் அடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்த சுற்றுலா பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் பதிவாக இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இது போதாது. இதற்கு மேலும் மழையானது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அந்த பகுதிகளில் பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஜூலை மாதத்தில் அந்த மாதிரியான மழையெல்லாம் நம்ம நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இன்றைக்கு தமிழக உட்பகுதிகளில் குறிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களில், வட உள் மாவட்டங்களின் சில இடங்களில், அதே போல் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் வேலூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், இவை தவிர காரைக்கால் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 35 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நேற்றைய தினமே நான் நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக பதிவு செய்யும் போது ஒரு காணொலியை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன்.
இப்பொழுது இமயமலை அடிவார பகுதிகளிலும் மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் ஆனது இம்ப்ரூவ் ஆக தொடங்கி இருக்கிறது. அதனால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இமயமலை அடிவார பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒருவேளை இமயமலை அடிவார பகுதிகளுக்கு செல்ல திட்டமிட்டு இருந்தீங்கன்னாக்கா, குறிப்பாக நேபாள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேற்கு வங்க மாநிலத்தில் வடகோடி பகுதிகள் இருக்குது இல்லையா, அந்த டார்ஜிலிங்கை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுலா செல்ல இப்பொழுது ஆயத்தமாகி கொண்டு இருந்தீங்க அப்படிங்கும் பொழுது அதனை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா மிக கனத்த மழையெல்லாம் அந்த இமயமலை அடிவார பகுதிகளில் இந்த காலகட்டத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நிலச்சரிவுகளும் சில இடங்களில் ஏற்படலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குஜராத்தில் நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படத்தான் போகிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா குஜராத்தில் பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. போர்பந்தர் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் துவாரகா, போர்பந்தர், ஜாம்நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனத்த மழை பதிவாக இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அதனால் இங்கே யார் இருக்கா, யாராவது குஜராத்லேருந்து உங்கள் காணொலியை பார்த்து கொண்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கனாக்கா பார்க்குறாங்க, பார்க்காம இல்லை. நம்முடைய முகநூல் பக்கத்திலே நம்மளை வந்து ஃபாலோ செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஜாம்நகரில் அங்கு பதிவாக இருக்கக்கூடிய மழை காணொலிகள் கூட எனக்கு வந்து கிடைக்கலாம் பெறும். அங்கே வந்து புதுச்சேரியை வாழ்விடமாக கொண்ட, அதாவது புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்ட, விழுப்புரத்தை பூர்வீகமாக கொண்ட, கடலூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட நிறைய நபர்கள் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்காங்கங்கிறது தான் உண்மை. இதில் வந்து மறுக்க வந்து இயலாது. அவர்கள் வந்து நிறைய தொழில் சார்ந்த நிறுவனங்களை அங்கே நடத்தி வருகிறார்கள், நிறைய தொழில் அங்கு செய்து வருகிறார்கள். அவர்களில் சில நண்பர்கள் எனக்கு வந்து இருக்காங்க. நம்முடைய முகநூல் பக்கத்தின் வாயிலாக தான் அந்த நண்பர்கள்லாம் எனக்கு வந்து கிடைத்தாங்க. ஸோ போர்பந்தர் அந்த பகுதிகளெல்லாம் மழை, கனத்த மழை பதிவாக போகிறது. காற்றின் வேகமும் அதிகரிக்க இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கு அதிகபட்சமாக காற்றின் வேகமானது 60 முதல் 70 கிலோமீட்டர்கள் வேகத்தில் வீசலாம். இது நம்ம பாலைக்காடு கணவாய் பகுதிகளை பொறுத்தவரையில் சகஜமான ஒன்று தான். பட் அங்கே இப்போ கனத்த மழையுடன் இந்த காற்று வீச போகுது அப்படிங்கும்போது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஸோ ஜாம்நகர் சுற்றுவட்டார பகுதிகள், ஜாம்நகர் மற்றும் போர்பந்தர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அநேக இடங்கள், லால்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், பாட்டியா சுற்றுவட்டார பகுதிகளில் கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் போர்பந்தர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயமும் இருக்கிறது. ஸோ வேரவால் மாதிரியான பகுதிகளில், அதே போல் மாங்குரல் மற்றும் வேரவால் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலும் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா போர்பந்தர், ஜாம்நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் மிக அதிகமாக இருக்கிறது. நாளைக்கு அகமதாபாத் சிட்டியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழை பதிவாகலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் பிறகு அகமதாபாத் உதய்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மிக கனத்த மழை பதிவாகலாம். சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் இன்று நள்ளிரவு, இரவு மற்றும் நாளை கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மும்பை மாநகரை பொறுத்த வரைக்கும் இப்போ போர்பந்தர்லேயோ ஜாம்நகர்லேயோ பதிவாகக்கூடிய அளவிற்கான ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய மாநகராட்சியில் இந்த அளவிற்கு மழை பதிவாகும் பொழுது ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை பதிவானாலே அது வந்து மிகப்பெரிய அளவு மழை தான். உதாரணத்துக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு முறை சீர்காழியில் கூட 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. அந்த மழை அளவுகள் வந்த பிறகு தான் அந்த அளவிற்கு மழை பதிவாகி இருந்தது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிய வந்தது. அதாவது மழை பெஞ்சுதுங்கிறது தெரியும், மழை மேகங்கள் அந்த இடத்துல குவிந்து கொண்டிருந்தது என்பது தெரியும். ஆனால் அடுத்த நாள் காலையில் கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியல் வரும்போது சீர்காழி பகுதிகளில் அந்த அளவிற்கு அதிக மழை பதிவானது, பதிவாகி இருந்தது, பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. ஏன்னா ஒரு சிறிய பகுதியில், சிறிய பகுதின்னு நான் சொல்கிறது சீர்காழி நகர பகுதியை சென்னையுடன் ஒப்பிட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ சென்னை மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியில் 100 மில்லிமீட்டர் அளவு மழை பெய்தாலே அதனுடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் மும்பையை நம்ம வந்து பார்க்குறோம். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ சென்னை மாநகரில் 200 மில்லிமீட்டர் பெஞ்சதுனாக்கா கண்டிப்பாக அது நல்ல சேதங்கள் இருக்கும். அதே போல் தான் மும்பை மாநகரிலும் 100-200 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானாலே அது வந்து மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தும். அதற்கு மேல் பதிவானால் அது நிச்சயமாக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா தாழ்வான பகுதிகள் நிறைய இருக்கிறது, கடலோரத்தை ஒட்டி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். ஸோ நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் இன்னும் பரவலான வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களிலும் 3/7/2024, அதாவது ஜூலை மாதம் 3ஆம் தேதி ஆகிய நாளை மறுநாள் தென் உள் மாவட்டங்களிலும் வடகோடி மாவட்டங்களின் சில இடங்களிலும், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அங்கே கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில், வட உள் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் டெல்டாவினுடைய சில இடங்களிலும் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சரி, இன்றைய அடுத்த 24 மணி நேர நிலவரத்திற்கு வருவோம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரு கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் காற்றின் வேகம் அதிகரித்து தான் இருக்கும். சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் மணிக்கு அதிகபட்சமாக 50 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகம். கோலார் சுற்று வட்டார பகுதிகளிலும் இதே சூழல்கள் தான் நிகழும். 40 முதல் 50 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் பெங்களூர் கோலார் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கிருஷ்ணகிரி குப்பம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகும். கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் மணிக்கு அதிகபட்சமாக 40 கிலோமீட்டர்கள் வேகம் வரையில் காற்றின் வீரியம் அதிகரிக்கலாம். கிருஷ்ணகிரி தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொட்டாம்பாளையம், இரும்போரை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், நம்பியூர் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பங்கான பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மழை பகுதிகளில், குட்டையூர் அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சென்னாம்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், பவானி மற்றும் அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எடப்பாடி, சென்னாம்பட்டி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், மேட்டூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில், மேச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், தாரமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், சங்ககிரியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் கூட வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு திடீரென வானம் இருட்டி கொண்டு மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. ஆம்பூர், ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதிகளில், ஊத்தங்கரை அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜோலார்பேட்டை மற்றும் படேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், போலூர் ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில், திருவண்ணாமலையை ஒட்டி இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளில், ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வேலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். குடியாத்தம் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இடையே இடையே பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருவாரூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் டெல்டாவின் ஒரு சில இடங்களில் கூட திடீரென சில இடங்களில் தான் மழையானது பதிவாகும். பட் வேலூர், திருப்பத்தூர், ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இதை போன்ற காலகட்டத்தில் இவை தவிர்த்து டெல்டாவிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். தென் உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இன்னும் நமக்கு சிறப்பான நாட்கள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் காத்திருக்கிறது. ஸோ இன்னும் வந்து வீரியம் குறையும் பொழுது, குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை குறையும் பொழுது இந்த பிரேக் மான்சூன் காலகட்டம்னு சொல்லுவோம். ஸோ அந்த சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வேலூர் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலும் நாம் மழை எதிர்பார்க்கலாம். ஆற்காடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடன் கூடிய மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். கடலூர், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது ஒரு hit or miss rain possibility தான் கடலூர், புதுச்சேரி மாவட்டங்களை பொறுத்தவரையில். கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகும். பட் புதுச்சேரி, கடலூர் நகரங்களில், மாநகராட்சிகளில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா ஒரு hit or miss rain possibility இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஹிட் ஆர் மிஸ்னாக்கா மழை மேகங்கள் நெருங்கி வரும்பொழுது அங்கு நிலவக்கூடிய அந்த அமைப்பு மற்றும் சூழல்களுக்கேற்ப அது நகரப்பகுதிகளை அடைந்தால் மழை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதற்கு அர்த்தம். இப்போ நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. தெற்கு புறநகர் பகுதிகளில் பெரிய அளவில் ஸ்டாம் என்னால் வந்து பார்க்க முடியல. ஆனால் மழை மேகங்கள் உட்பகுதிகளில் இருந்தது. ஆனால் கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது அது மெல்ல மெல்ல வலுகுறைந்து போனதையும் நம்ம வந்து பார்த்துருந்தோம் நேற்றைய தினம். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் பிரையார் எஸ்டேட் நம்ம நீலகிரி மாவட்டம், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 134 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 133 மில்லிமீட்டர். பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 62 மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 52 மில்லிமீட்டர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுற்று வட்டார பகுதிகளில் 48 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்ட எல்லை பகுதின்னு கூட சொல்லலாம். சேலம் ஈரோடு மாவட்ட எல்லை பகுதி அம்மாப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் 48 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர். தேவாலா நீலகிரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர். கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர். அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர். வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 41 மில்லிமீட்டர். பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர். பார்வூட் நீலகிரி மாவட்டம் 39 மில்லிமீட்டர். வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர். மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 36 மில்லிமீட்டர். திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர். எடப்பாடி சேலம் மாவட்டம் 34 மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர். கீழ்கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர். பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர். சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 27 மில்லிமீட்டர். திருமானூர் அரியலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர். இவை போக காரைக்கால் நகர பகுதிகளில் கூட 35 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர். ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 23 மில்லிமீட்டர். திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். கோவில்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 22 மில்லிமீட்டர். நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 22 மில்லிமீட்டர். விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் 20 மில்லிமீட்டர். சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை தொடர்பாக சில விஷயங்களையும், அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில தகவல்களையும் தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.